கூடியது. சுரைக்காயின் மூலம் கிடைக்கக்கூடிய முக்கியமான ஒரு 12 நன்மைகள் நான் சொல்கிறேன். முதல் விஷயம், நீர்ச்சத்து மிகுந்த காய் அப்படிங்கிறதுனால இதோட கலோரி அளவுகள் ரொம்ப குறைவு. 223 கிராம் ஒரு கப்பு அளவுக்கு நம்ம இதை சாப்பிட்டா கூட இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய கலோரி வெறும் 17 கலோரி. இதோட புரதச்சத்து, கொழுப்புச்சத்து எல்லாமே ஒரு கப்புக்கு 1 கிராம் தான். மாவுச்சத்து மட்டும் ஒரு கப்புக்கு 3 கிராம், நார்ச்சத்தும் 1 கிராம் தான். குறிப்பாக ஏன் இவ்வளோ குறைவாக சக்தி இருக்குது அப்படின்னா, நீர்க்காய் இதில் பெரும்பாலும் இருக்கிறது நீர் மட்டும்தான், வாட்டர் மட்டும்தான். மீதி இருக்கக்கூடியது தான் வந்து அந்த சதைப்பகுதி, சாலிட் போர்ஷனுங்கிறதுனால தான் உங்களுக்கு இவ்வளோ குறைவானது சக்தி, கலோரி அளவுகள், மாவு சக்தி எல்லாமே. அதனால தான் வந்து இதை நம்ம வெயில் காலத்தில் சாப்பிட்றது முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அடுத்து என்னதான் இதில் நீர் சத்து மற்ற திடமான விஷயங்கள் குறைவாக இருந்தாலும் இதில் இந்த நீரில் இருக்கக்கூடிய வைட்டமின்களும் மினரல்களும் தான் நம்மளுக்கு பல நன்மைகளை கொடுக்கும்.